அன்பர்களே நண்பர்களே, இவன்லாம் அவ்வளோ பெரிய ஆளே இல்லை. ஏதோ ஒரு செடி வந்து அது மக்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அது எல்லாருமே ஹைப் ஏற்றி விட்டுறீங்க. அது வந்து தேவலோகத்துலேருந்து வந்த ஒரு செடி, இந்த செடி கிடைக்கவே கிடைக்காது, இது அவ்வளோ வந்து ஸ்மெல்லு அவ்வளோ நல்லது அப்படின்ட்டு. எல்லா ஹெர்பல்ஸும் நல்ல செடிகள் தான், எல்லாமே ஒவ்வொரு மருத்துவ பயன்கள் இருக்கிற செடிகள் தான். ஆனால் கிடைக்கல அப்படின்றக்காக அதை வந்து ரொம்ப ஹைப் ஏற்றிலாம் விடக்கூடாதுங்க. இந்த தெவலையை பற்றி எல்லோரும் சொல்லும்போது நான் கூட என்னமோ அவ்வளோ பெரிய ஆளுன்னு நினச்சேன். இவன் அவ்வளோ பெரிய ஆளே இல்லை. திருநீற்று பச்சிலை இருக்கு இல்லைங்க, அதோட ஸ்மெல்லுக்கு கூட இது ஈடாகாது. அதோட ஸ்மெல் எவ்வளோ நல்லாயிருக்கும். மறிக்கொழுந்தாக இருக்கட்டும், மருகாக இருக்கட்டும், சில்வர் டஸ்ட்டு, மற்ற எல்லா செடிகளோட ஸ்மெல் அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த அளவுக்குலாம் இந்த தெவலையோட ஸ்மெல் இல்லைங்க. இது அப்படியே வந்து ஒரு மண்ணெண்ணையோட ஸ்மெல் தான் இருக்குது. எல்லாருமே இதை அவ்வளோ இதாக தேடுறீங்க, ஏன் அப்படின்னு தான் எனக்கு தெரியல. யாராவது ஒருத்தவங்க ஹைப் ஏற்றி விட்டாங்க அப்படின்னா இதை தேட ஆரம்பிச்சிடுறீங்க. அப்படிலாம் இல்லைங்க. இது வளர்க்குறதும் ரொம்ப ஈஸி தாங்க, ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. ரொம்ப ஈஸியாகவே நம்ம விதைகள் போட்டாவே வளர்ந்து வந்துடுது. என்கிட்ட கொடுத்த சிஸ்டர் கூட சொன்னாங்க, பார்த்து பார்த்து வளர்த்துக்கோங்க சிஸ்டர், நிழலில் வைங்க சிஸ்டர் அப்படின்னாங்க. இந்த இடம் பாருங்கள், இதெல்லாம் நல்லா வெயில் அடிக்கிற இடம். சும்மா விதைகளை வந்து தூவி தான் விட்டேன், அது பாட்டுக்கு வளர ஆரம்பிச்சிருச்சு. க்ரோ பேக்கில் வச்சுருந்ததில் நான் தான் தண்ணி விடாமல் விட்டுட்டேன். ஒரு ஒரு வாரம் தண்ணி இல்லாமல் இருந்தனால தான் காஞ்சி கருகி போச்சு. இவன் அவ்வளோ பெரிய ஆளெல்லாம் இல்லைங்க. விதைகள் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் விதைகள் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது, ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது. கொஞ்சம் நல்லா வளர்ந்து வரட்டும். கண்டிப்பாக ஃப்ரீயாக ஷேரிங்கில் தான் கொடுப்பேங்க.